அருள்பெரும் ஜோதியே அருள்பெரும் ஜோதியே தனிப்பெரும் கருணையே அருள்பெரும் ஜோதியே எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம். வாமஜோதி சோமஜோதி வானஜோதி ஞானஜோதி மகாஜோதி யோகஜோதி வாதஜோதி நாதஜோதி ஏமஜோதி வீமஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏகஜோதி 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 ஏகஜோதி. ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாத ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.